நண்பர்களே, இன்று டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் இரவு எட்டு மணி. இந்த வாரம் மொஸ்கோவில் நடைபெற்ற கார்குண்டு தாக்குதல்கள் ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தி இருக்கின்றன. ஏனெனில் தொடர்ச்சியாக உக்ரைன் ரஷ்யா மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறது. விமான தளங்கள் மீது ஏற்கனவே தாக்குதல் நடத்தி இருக்கிறது. ஒயில் டேங்கர்கள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறது. மிகப்பெரிய டேங்க் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறது. ஒயில் வயல் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறது. மொஸ்கோ மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறது. ஆகவே இந்த தாக்குதல்களின் முடிவில் அநேகமான இராணுவ ஆய்வாளர்கள் குறிப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள், நிச்சயமாக கிறிஸ்துமஸுக்கு மிகப்பெரிய தாக்குதலை ரஷ்யா உக்ரைன் மீது நடத்தும் என்பது மிக முக்கியமான விஷயம். இப்ப ஜெலன்ஸ்கி புலிவால பிடிச்ச மாதிரி இருக்கிறார். ஏனெனில் எவ்வாறாவது பேச்சுவார்த்தைக்கு போவோம் என்று நினைத்தாலும் ஐரோப்பிய ஒன்றியம் விடுவதில்லை, பிரிட்டன் விடுவதில்லை. ஏனெனில் உக்ரைனிலும் இருந்து வாங்க வேண்டிய விஷயங்கள் இன்னும் நிறைய இருக்கின்றன. அதன் காரணத்தினால் ஐரோப்பிய ஒன்றியமும் யூகேயும் ஜெலன்ஸ்கி பேச்சுவார்த்தைக்கு போறேன்னு சொன்னாலும் விடுவதற்கு தயாராக இல்லை. இதுதான் மிகப்பெரிய சிக்கலான ஒரு நிலைமை. சரி, இப்பொழுது கியூ பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது, எல்லா இடமும் தாக்குதல். சில விஷயங்களை நாங்கள் இன்று பார்ப்போம். ரஷ்ய தலைநகருக்கு தலைநகர் தலைநகரை அண்டிய மொஸ்கோவில் உள்ள மிக முக்கியமான இடங்களில் மூன்று நாட்களுக்கு முன் இரண்டு கொடிய குண்டுவெடிப்புகளை மொஸ்கோ கண்டிருக்கிறது. இது ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. கார்குண்டு தாக்குதல்கள். திங்கட்கிழமை அன்று ஒரு கார்குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டது. அது மிகப்பெரிய அதிர்வை ஏற்படுத்தியது. ஏனெனில் லெப்டினன்ட் ஜெனரல் ஃபனில் சர்வரோவை உக்ரைன் கொன்றிருக்கிறது. கிரெம்ளின் உக்ரைன் மீது படையெடுத்ததிலிருந்து ரஷ்யா மண்ணில் நடந்த உயர்மட்ட தாக்குதல்களின் நீண்ட வரிசையில் இது முக்கியமானது. இதனைத் தொடர்ந்து புதன்கிழமை மற்றொரு குண்டுவெடிப்பு நிகழ்ந்தது. அதில் இரண்டு போலீஸ்காரர்கள் மற்றும் ஒரு நபரும் கொல்லப்பட்டிருக்கின்றார். தொடர்ச்சியாக குண்டுவெடிப்பு நடக்கிறது. உக்ரைன் திட்டமிட்டு மொஸ்கோவில் குண்டுவெடிப்பை நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த சம்பவங்கள் தொடர்ந்து கிரெம்ளினுக்கு மீண்டும் மீண்டும் ஆத்திரத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. டொனால்ட் ட்ரம்புடனான பேச்சுவார்த்தை இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் உக்ரைனில் மொஸ்கோவின் தெருக்களில் உக்ரைன் இரண்டாவது குண்டுவெடிப்பை நடத்தி இருக்கிறது. இது சமீபத்திய வெடிப்பின் முழு விவரங்கள். இந்த சம்பவங்கள் தொடர்ந்து நடப்பது கிரெம்ளினுக்கு மிகப்பெரிய வெட்கமாக இருக்கிறது. லெப்டினன்ட் ஜெனரல் ஃபனில் சர்வரோவை கொன்ற திங்கட்கிழமை அன்று நடந்த கார் குண்டு வெடிப்பு கிரெம்ளின் உக்ரைன் மீது படையெடுத்ததிலிருந்து ரஷ்ய மண்ணில் நடந்த உயர்மட்ட தாக்குதல்கள் என்று இராணுவ ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். சரி, கடந்த ஆண்டு இதே போன்ற சூழ்நிலையில் ஸ்கூட்டரில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த குண்டுவெடிப்பில் ஒரு உயர் இராணுவ அதிகாரி கொல்லப்பட்டார். விளாடிமிர் புட்டின் ரஷ்யாவின் பாதுகாப்பு சேவைகளை விமர்சித்திருந்தார். இந்த தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னார். ஆனால் உக்ரைன் ரஷ்யாவுக்குள் ஊடுருவி இருக்கிறது. ஆகவே இரண்டு காவல்துறை அதிகாரிகள் மாஸ்கோவிலே கொல்லப்பட்டது போன்ற விஷயங்கள் இப்பொழுது ரஷ்யாவை ஆத்திரப்படுத்தியிருக்கிறது. உக்ரைன் மீது உக்கிரமாக போர் தொடுத்திருக்கிறது. கியூவில் மின்சாரம் இல்லாத அரை மில்லியன் குடும்பங்கள் தற்பொழுது இருக்கின்றன என்று அதிகாரிகள் சொல்கிறார்கள். அவ்வளவுக்கு தாக்குதல்கள் மோசமடைந்திருக்கின்றன. ட்ரம்ப் பேச்சுவார்த்தைகளுக்கு மிக முக்கியமான விவரங்களை ஜெலன்ஸ்கி சொல்லியிருக்கின்றார். ஏனென்றால் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி புளோரிடாவில் டொனால்ட் ட்ரம்பை சந்தித்திருக்கின்றார். அவரது நிகழ்ச்சி நிரலில் பிரதேசம், அதாவது பிடிக்கப்பட்ட பிரதேசம் முக்கியமான இடத்தில் இருக்கிறது. ஒரு அமைதி திட்டத்தை வாக்களிக்க தயாராக இருப்பதாக ஜெலன்ஸ்கி சொல்கின்றார். ஆனால் அது எதுவும் கியூ முழுவதும் தாக்குதலை தொடங்கிய ரஷ்யாவை தடுக்கவில்லை. இந்த பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க, இப்பொழுது மீண்டும் ட்ரம்ப் ஏற்கனவே முயற்சித்தார், ஆனால் அது முடியவில்லை. இப்பொழுது பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது, ரஷ்யா தாக்கி கொண்டிருக்கிறது. ரஷ்யா மூன்று மணி நேரத்தில் நூற்றி பதினோரு உக்ரைனிய ட்ரோன்களை வீழ்த்தி இருக்கிறது என்று பாதுகாப்பு அமைச்சகம் சொல்கிறது. ஏன்னா உக்ரைனும் ரஷ்யா மீது ட்ரோன் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறது. ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் சொல்கிறது, அதன் வான் பாதுகாப்பு அமைப்புகள் ஆறு ரஷ்ய பிராந்தியங்களில் மூன்று மணி நேரத்தில் நூற்றி பதினோரு உக்ரைனிய ட்ரோன்களை இடைமறித்து அளித்துள்ளதாக தெரிவிக்கிறது. இதில் மொஸ்கோவுக்குள்ள வந்த எட்டு ட்ரோன்களும் அடங்கும். தலைநகருக்கு செல்லும் வழியில் பதினோரு ட்ரோன்களின் மற்றொரு தொகுதியும் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளதாக ரஷ்யா சொல்கிறது. பாதுகாப்பு காரணங்களுக்காக மொஸ்கோவின் உனுகோவா மற்றும் ஷெரமெத்தியோ விமான நிலையங்கள் வான்வெளியில் தற்காலிக கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறது. ஏனெனில் மொஸ்கோவில வந்து இரண்டு முக்கியமான விமான நிலையங்கள் இப்பொழுது மூடப்பட்டிருக்கிறது. ரஷ்யாவின் விமான போக்குவரத்து கண்காணிப்பு அமைப்பான ரோசாவிட்சியா இதனை தெரிவித்திருக்கிறது. ஏன்னா சில காலங்களுக்கு பிறகு ரஷ்யாவின் மிக நீண்ட மற்றும் கொடூரமான தாக்குதலில் குடியிருப்பாளர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். உக்ரைனில் மிகவும் கடினமான இரவும் பகலும் என்று அங்குள்ள ஐரோப்பிய நிபுணர் நிருபர்கள் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். வெப்பநிலை மிகவும் குளிராக இருக்கும். இப்ப மைனஸுக்கு போய்கொண்டிருக்கும், மைனஸ் பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சு, முப்பது, நாற்பது வரைக்கும் மைனஸ் போய்கொண்டிருக்கும் குளிரான காலத்துல வந்து ஏன்னா ரஷ்யா உக்ரைன் எல்லாம் பயங்கர குளிர். ஆகவே கியூவில் இன்னும் பல வீடுகளுக்கு மின்சாரம் இல்லை. உக்ரைன் மற்றும் கியூவில் வசிப்பவர்கள் பலருக்கு இது ஒரு பரிதாபகரமான காலமாக இருக்கிறது என்று அந்த நிருபர் கூறுகின்றார். ரஷ்யாவின் இந்த குண்டு தாக்குதல் அளவு பலத்த அளவுக்கு இருக்கிறது. போலந்து ராணுவம் கூட தங்களை பாதுகாத்துக் கொள்ள எல்லையில் ஜெட் விமானங்களை நிறுத்தி இருக்கிறது. விளாடிமிர் புட்டின் கியூவில் தொடர்ச்சியான தாக்குதல்களை நடத்தி இருக்கின்றார். அரை மில்லியன் குடும்பங்கள் இப்பொழுது மின்சாரம் இல்லாமல் இருக்கிறது. மிக கஷ்டமாக இருக்கிறது. இப்பொழுது புதிய தாக்குதலை தொடர்ந்து ஐந்து லட்சம் குடும்பங்கள் தற்பொழுது நகரத்தில் மின்சாரம் இல்லாமல் இருப்பதாக உக்ரைனின் மிகப்பெரிய தனியார் மின்சார நிறுவனமான டி டி இ கே தெரிவிக்கிறது.
குண்டுவெடிப்பின் அளவு மிக பலமாக இருப்பதாகவும் தொடர்ச்சியாக குண்டுவீச்சு நடத்தி கொண்டிருப்பதாகவும் உக்ரைன் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கிறது. டொனால்ட் ட்ரம்புடனான பேச்சுவார்த்தைகளிலிருந்து உக்ரைன் என்ன என்ன விஷயத்தை பெற விரும்புகிறது என்று விளாடிமிர் ஜெலன்ஸ்கி மீண்டும் வலியுறுத்தி இருக்கின்றார். சமூக ஊடகங்களில் பதிவிட்ட ஜெலன்ஸ்கி பிராந்திய பிரச்சனைகள் மற்றும் சபோரிஜாவில் உள்ள உக்ரைனின் அணுமின் அணுமின் நிலையத்தின் எதிர்காலம் ஆகியவை முக்கியமான பிரச்சனைகள் என்றும் பாதுகாப்பு உத்தரவாதத்தை அமெரிக்கா தர வேண்டும் என்றும் அவர் சொல்கின்றார். உக்ரைனில் தேர்தல்கள் குறித்து அமெரிக்கா கேள்விகளை எழுப்பினால் இன்று வாழும் சூழ்நிலையில் இவற்றை நிச்சயம் நடத்த முடியாது என்று ஜெலன்ஸ்கி மேலும் சொல்கின்றார். ஏனெனில் ஜெலன்ஸ்கிக்கு பணம் வேணும், தாக்குதல் நடத்த வேணும். இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் ஐரோப்பிய ஒன்றியம் முழுவதுமாக உதவி செய்வதாக தெரிவித்திருக்கிறது, பிரிட்டன் உதவி செய்வதாக தெரிவித்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தாக்குதல் நடவடிக்கைகள் தொடரும் பட்சத்தில் தொடர்ந்தும் உக்ரைன் மிகப்பெரிய விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்பதுதான் இப்பொழுது இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை. கிறிஸ்துமஸ் காலங்களில் மிகப்பெரிய தாக்குதலை ரஷ்யா நடத்தி இருக்கிறது. அது மட்டுமல்ல, உக்ரைனும் ரஷ்யா மீது தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறது. மக்கள் அங்கு மிகப்பெரிய அவலங்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் இன்னும் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு நாளும் ட்ரோன்கள் வந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் நேரடியாக மோதாமல் ட்ரோன்கள் மூலமாகத்தான் இந்த தாக்குதல் நடவடிக்கைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. முக்கியமான பல ஏவுகணைகளை யூகே வழங்கி இருக்கிற வழங்கி இருக்கிறது, அமெரிக்கா வழங்கி இருக்கிறது. ஆகவே இந்த ஏவுகணைகள் மூலமாக தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது உக்ரைன். அது மட்டுமல்ல, இப்ப உக்ரைன் விமான பாதுகாப்பு, உக்ரைன் மீதான தாக்குதல் நடவடிக்கைகளின் பொழுது விமான பாதுகாப்பு நடவடிக்கைகள் போதுமானதாக இல்லை என்பதையே இந்த விஷயங்கள் காட்டுகின்றன. ஆகவே உக்ரைன் தற்பொழுது மிகப்பெரிய நெருக்கடிக்குள் தள்ளப்பட்டிருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தை முடிவில் என்ன விடயங்கள் எட்டப்படும் என்பதுதான் இப்பொழுது மிக முக்கியமான கேள்வி. ஆகவே இந்த பேச்சுவார்த்தை ஒரு சுமூகமாக நடைபெற்று இந்த போர் நிறுத்தம் வருமா என்பது இன்னும் முழுமையாக தெரியவில்லை. பார்ப்போம். நாளை மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம் விரிவான தகவல்களோடு.